நல்லா சுட சுட மட்டன் பிரியாணி, சூப்பரா சிக்கன் 65, சில்லுன்னு தயிர் பச்சடி வச்சிட்டோம்னா அடுத்து என்ன சாப்பிட வேண்டியதுதான். பண்ணிட்டேன். ஆவி எப்படி வருது பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி தள்ளி செக் பண்ணிங்க, தெரியுதா? சுத்தமா இருக்குது பாருங்க. இதோட ரைஸுங்க பாருங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தைரியமா அப்படியே உடச்சு விடலாம். இந்தியா கேட் செலிப்ரேஷன் தான் நம்ம எடுத்துடணும். பாருங்க, ரைஸு நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா வரும். எவ்வளோ இன்னைக்கு ஸ்பெஷல் பிரியாணி என்னன்னு பாத்தீங்கன்னா, லேடிஸ் ஈஸியா வீட்டுல செய்யக்கூடிய அட்டகாசமான பாஸ்மதி பிரியாணி. உதிரி உதிரியா அழகா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம சூப்பரா செய்ய போறோம். ரொம்ப ஈஸி மெத்தட்ல, சேம் டைம் வந்து பர்ஃபெக்ஷனோட ஒரு மெஷர்மெண்ட்ஸை வந்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஒரு பிரியாணி வந்து ரொம்ப ஈஸியா டேஸ்டியா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல வந்துருங்க. இதுக்கு மேல நீங்க வந்து அந்த கம்ப்ளைண்ட்ஸே உங்களுக்கு இருக்காது. இந்த ஒரு வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்து ஒரு முறை பிரியாணி ட்ரை பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காதுன்னா, அடி பிடிக்கிறதோ, சேம் டைம் வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கிறதோ, டேஸ்ட் ஒன்று டேஸ்ட் குறையிறது, சேம் டைம் வந்து வாசனை, அந்த ஃபிளேவர் சொல்லுவோம்ல, பிரியாணியோட ஃபிளேவரே வரமாட்டேங்குதுன்னு சொல்ற எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இதுக்கு மேல வராது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வெயிட் மிஷின் வச்சு மெஷர் பண்ணி ஈஸியான மெத்தட்ல உங்களுக்கு நான் சொல்லி தர போறேன். அதே போல எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய பிராண்டை வச்சு நான் இன்னைக்கு சொல்லி தர போறேன். ஜென்ரலா நாங்க யூஸ் பண்ற பிராண்ட் எல்லாம் சொல்லும் போது நிறைய பேர் கிடைக்கலன்னு சொல்றீங்க. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா கேட், இல்ல இந்தியா கேட்ல வந்து செலிப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு இது எல்லா ஏரியாலயும் எல்லா சூப்பர் மார்க்கெட்லயும் ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு ரைஸ். நீங்க இந்த ரைஸை வாங்கி நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதை வச்சு நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது உங்கள் DK food junction. First அடுப்பு பத்த வச்சுக்கலாம். இது வந்து கமர்ஷியல் அடுப்பு, கொஞ்சம் சீக்கிரமா வேலை ஆயிடும். இதே நீங்க வீட்டு அடுப்புல செய்யும்போது இன்னொரு 5-10 நிமிஷம் கூட எடுத்துக்கும். உங்களுக்கு 1 கிலோ பிரியாணி செய்யறோம் அப்படின்னா அதோட பாத்திரத்தோட அளவு என்ன இருக்கணும்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது 5ல இருந்து 6-7 லிட்டர் வரைக்கும் தண்ணி கொள்ளக்கூடிய பாத்திரமா இருந்தா பினிஷிங்லாம் ரொம்ப பக்காவா வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 லிட்டர் தண்ணி பிடிக்கும் இந்த பாத்திரம். அந்த பாத்திரத்தை நான் எடுத்திருக்கேன். சும்மா வெயிட்லெஸ் சட்டி தான். இப்போ நம்ம பத்த வச்சுட்டோம், சூடாகட்டுங்க. மட்டன் பிரியாணிக்குன்னு பாத்தீங்கன்னா கடலை எண்ணெய் தான் பெஸ்ட்டு. கடலை எண்ணெய் நீங்க யூஸ் பண்ண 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 பிரியாணியோட டேஸ்ட் வந்து பக்காவா இருக்கும். அல்லது உங்களுக்கு கடலை எண்ணெய் பிடிக்கல, இல்ல உங்ககிட்ட இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம், சன்ஃபிளவர் ஆயில் நீங்க யூஸ் பண்ணலாம். பெஸ்ட் பாத்தீங்கன்னா கடலை எண்ணெய் தான். ஆயில் லைட்டா சூடாகட்டும். இது அத்தன்டிக்கா ஆம்பூர் பிரியாணி ஸ்டைல் தான். பட் ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சீரக சம்பா அரிசிக்கு பதில் பாஸ்மதி யூஸ் பண்றோம். சேம் மெஷர்மெண்ட்ல நீங்க சீரக சம்பா செஞ்சாலுமே ரொம்ப நல்லா வரும். அரிசி மட்டும் தான் நீங்க மாத்த போறீங்க, மத்த எல்லாமே ஒண்ணுதான். இது மட்டன் பிரியாணிங்கிறதால நான் இன்னும் அரிசியை வந்து ஊற வைக்கல. இஞ்சி பூண்டுலாம் போட்டுட்டு அரிசி ஊற வைக்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். பட்டை 5 கிராம், ஏலக்காய் 2 கிராம், கிராம்பு 1.5 கிராம் வரைக்கும் போட்டிருக்கேன். இதை நம்ம இப்ப ஆட் பண்ணிக்கலாம்.
பூண்டு பேஸ்ட் 150 கிராம் தோல் உரிச்ச பின்னாடி எடை வச்சிருக்கோம். பாருங்க எவ்வளவு டைட்டா அரைச்சிருக்கேன். அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா தான் பிரியாணி நல்லா இருக்கும், ஈஸியா வதங்கும். தண்ணி அதிகமா ஊத்துனோம்னா என்ன ஆகும்னா ரொம்ப நேரம் அந்த தண்ணி வதங்கிறதுக்கே லேட் ஆகும். ஸோ என்ன ஆகும், ரொம்ப நேரம் எடுக்கும். இதே நீங்க டைட்டா அரைச்சிங்கன்னா சூப்பரா இருக்கும். அம்மியில அரைச்சா அட்டகாசமா இருக்கும். அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ அந்த மிக்சி ஜார்லயே அரைச்சிங்க. நல்ல ஃபிளேவரோட பிரியாணி வேணும்னா நீங்க கண்டிப்பா மற்ற எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு பிரியாணிக்குன்னு ஒரு டைம் நீங்க கண்டிப்பா ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? கம்பல்சரி சிம்ல வச்சு கிண்டுங்க. வீட்டு அடுப்பா இருந்தா நீங்க ஃபாஸ்டா கூட வச்சுக்கலாம். கமர்ஷியல் அடுப்புலாம் குக் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சிம்ல வச்சே கிண்டுங்க. கண்டிப்பா அடி பிடிக்கவே கூடாது. அப்பதான் நல்லா இருக்கும் ஃபிளேவர். கொஞ்சோண்டு பாருங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன்ல வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம என்ன பண்ணலாம், இஞ்சி அரைச்ச இஞ்சி இதோட ஆட் பண்ணிடலாங்க. இஞ்சி பாத்தீங்கன்னா தோல் சீவன பின்னாடி 100 கிராம் இருக்கணும், அதுதான் கணக்கு. அதை இப்ப நான் ஆட் பண்ணிடுறேன். தோல் சீவன பின்னாடி எடை வைங்க. இது வந்து 100 கிராம் கணக்குங்க. தோல் சீவன பின்னாடி எடை வைங்க. அதுக்கப்புறமா அலசிட்டு கட் பண்ணிட்டு நீங்க அரைச்சி இதில் ஆட் பண்ணிடலாம். சூப்பரா இருக்கும். இஞ்சி வந்து கண்டிப்பா நல்லா அரையணும். கொஞ்சம் கூட திப்பி திப்பியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்பதான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டை நல்லா வதக்கிட்டு வெங்காயம் தக்காளியை கொட்டி விட்டுருவோம். பாருங்க, நல்லா வதக்குங்க. அடி பிடிக்காம வதக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. அதை பாருங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன் அப்படியே நெய் மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ அந்த வாசம் வந்து கம கமன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல 200 கிராம் வெங்காயம், 200 கிராம் தக்காளி போட்டுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு மசாலா அதிகமா இருந்தா பிடிக்கும்னா நீங்க ஒரு 50 கிராம் வெங்காயம், 50 கிராம் தக்காளி கூட போட்டுக்கலாம். அதனால ஒன்றும் மற்ற அளவுலாம் மாறாது. இதே மட்டும் கொஞ்சம் கூட போட்டுங்க. பட் இந்த 200 200 போதுமானதா இருக்கும். நல்லா இப்போ வெங்காயம் தக்காளி போட்டோம். கையோட மல்லி புதினா பாருங்க, ரெண்டும் சேர்ந்து வெட்டினா இவ்வளவுதான் வரும். இதுவே 20 கிராம் இருந்துச்சுல்ல, இதை இப்ப நம்ம இப்ப ஆட் பண்ணிடுவோம். பிரியாணி பொறுத்தவரையும் ஒருத்தர் ஒருத்தர் வீடியோவும் நீங்க நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வெங்காயம் தக்காளி பெருசா தான் வெட்டி தான் போட்டிருப்பாங்க. ஆனா என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, எவ்வளவு தூரம் வந்து பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளி மல்லி புதினா ஃபைனா வெட்டுறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி பார்க்கறதுக்கு ரொம்ப டீசெண்டா இருக்கும். அங்கங்க வெங்காயம் தக்காளிலாம் தெரியாது, அழகா ரைஸு பீஸு அது மட்டும் தான் தெரியும். அப்பதான் வந்து பிரியாணி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நீங்க வெங்காயம் தக்காளி எல்லாம் கரைஞ்சி ஜூஸ் ஆகி சாதத்துல ஏறினாதான் டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி ஒரு பாதி அளவு, அதாவது இந்த அளவுக்கு வதங்கினா போதும் மட்டன் பிரியாணியை பொறுத்த வரையும். சரிங்களா? இதே உங்களுக்கு சிக்கன் பிரியாணியா இருந்தா இன்னொரு 10 நிமிஷம் வதங்கணும். மட்டனோட சேர்ந்து இது வேக போகுது. ஸோ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த மாதிரி கிரேவியா வந்த உடனே இப்போ நான் என்ன பண்றேன், மிளகா வந்து 10ல இருந்து 12 கிராம் மிளகா வந்து நம்ம ஊற வச்சிருக்கோம். அதை அப்படியே அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஆம்பூர் பிரியாணில ஸ்பெஷலா என்னென்ன மிளகாவை அரைச்சி ஆட் பண்றதுதான். இப்போ நம்ம அரைச்சிட்டோம், டைரக்டா ஆட் பண்ணிட்டோம். வாங்க பாத்துங்க.
இந்த பிரியாணியோட கலர் பாத்தீங்கன்னா சக்தி மிளகாத்தூளை யூஸ் பண்றப்போ ஒரு டார்க் கலர் கிடைக்கும். மிளகாவை அரைச்சி ஆட் பண்ணோம்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் லைட் கலர் கிடைக்கும். ஓகேங்களா? உங்களால மிளகா அரைச்சி ஆட் பண்ண முடியாதுன்னா தாராளமா நீங்க சக்தி மிளகாத்தூளை ஆட் பண்ணுங்க, கரெக்டா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல வாஷ் பண்ணி வச்சிருக்க மட்டனை நம்ம ஆட் பண்ணிடலாங்க. மட்டனை ஆட் பண்ணிடுங்க. போட்டு நல்லா பெரட்டுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 100 ml தயிர் வச்சிருக்கேன்ல, அந்த தயிரை இப்ப நான் ஆட் பண்ணிடுறேங்க. தயிர் 100 ml அப்படியே ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வீடியோ எடுக்கணும்னா வீட்டுல வந்து இன்னைக்கு ஹோட்டல் லீவ் இல்லை, அதனால தான் எடுக்கிறோம். அம்மாவும் ஃப்ரீயா இருக்காங்க, ஹெல்ப் பண்றாங்க. வீடியோ எடுக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஒய்ஃப் எடுத்துட்டு இருக்காங்க, நான் சமைச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி 3 பேரு சேர்ந்து செஞ்சோம்னா தான் ஒரு வீடியோவை எடுக்க முடியும். ஆனா பிரியாணி செய்யறதா எங்க அம்மாவே செஞ்சிருவாங்க, ஒய்ஃபே செஞ்சிருவாங்க, யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு செய்யறதா இருந்தா அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல செஞ்சிருவாங்க. வீடியோவா எடுக்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய டிஃபிகல்ட்ஸ் இருக்கு. நான் என்னென்ன ஒரு ஸ்டெப்பு கூட டக்கு டக்குன்னு கொட்டிட்டேன்னா ரெக்கார்ட் ஆகாது. ஸோ ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யறதுனால கிட்டத்தட்ட நாங்கள் எத்தனை மணிக்கு ஆரம்பம் அது காட்டு, கிட்டத்தட்ட நாங்கள் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சோம்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் 8:30 மணிக்கு ஆரம்பிச்சோம். 8:30 மணிக்கு பூண்டு, நான் கடை லீவ் விட்டு வந்தேன்ல, அப்போ ஃபர்ஸ்ட் ஷாட்ல பார்த்துருப்பீங்க. அப்போ வரும்போது 7:30 மணி. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு இதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சோம். 8:30க்கு ஆரம்பிச்சோம், 10 ஆயிடுச்சு. இன்னும் பாதி வேலை கூட முடியல. கிட்டத்தட்ட இது ஒரு 11, 11:15க்கு முடியும். இதே நம்ம வீட்டில் ரெகுலராக பிரியாணி செய்யறோம்னா ஒரு half an hour to 45 மினிட்ஸ்ல டக் டக்குன்னு செஞ்சிருவோம். வேக வச்சு வேக வச்சு கொட்டி முடிச்சிருவாங்க வேலையை. பட் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து பர்ஃபெக்டா காட்டணுங்கிறதுனால இவ்வளோ டைம் எடுத்து செய்கிறோம். ஸோ ஒவ்வொரு வீடியோ பின்னாடியும் நானும் இல்லை, யார் யூடியூப்ல வீடியோ போட்டாலும் இதுக்கு பின்னாடி வந்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்கிறது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் சொல்றேங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. வாங்க கண்டினியூவா நம்ம குக்கிங்கை பார்க்கலாம். 40 கிராம் நான் கல்லுப்பு ஆட் பண்ணிடுறேன், கரெக்டா இருக்கும். ஓகே, நீங்க இது இன்கேஸ் 1 கிலோ மட்டன் வரைக்கும் இதை தாராளமா யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் ஹாஃப் கேஜி தான் போட்டிருக்கேன். உங்களால வந்து 1 கிலோ வேணும்னா நீங்க தாராளமா 1 கிலோ போட்டுங்க. 1 கிலோ அரிசி நான் இப்ப எடுத்துக்கிறேன். அதை நம்ம அப்படியே எடை வச்சுக்குவோம். இருக்கிறதோட அளந்துடுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் தம் பிரியாணியா பண்ண போறேன். ஸோ தண்ணி அளவு ரொம்ப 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 கவனமா இருக்கணும். ஸோ பாத்திரத்தை கரெக்டா அளந்துங்க. நான் எப்பயும் சொல்றதுதான், அளக்கிற பாத்திரம் கீழே இருந்து மேலே வரைக்கும் ஈவனா இருக்கணும். சும்மா இப்படி இங்க குறுகலா இங்க அகலமா அப்படிலாம் இருக்கக்கூடாது. தண்ணி அளவு மாறிடும். 3/4 கிலோ பிடிக்குதுங்க. ஓகே, தண்ணி அளவு இப்ப அளந்துடலாம்.
அரிசி 2 தண்ணி நல்லா அலசிடுங்க. அதுக்கப்புறமா சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு நம்ம பிரியாணியில் கொட்டிக்கணும். இப்போதைக்கு வந்து அரிசியை 2 முறை நல்லா அலசி எடுத்து வச்சுருங்க.
முடிஞ்ச அளவுக்கு நீங்க வீட்டுல செய்யும் போது ஒரே பாத்திரமா அளந்துங்க. இப்போ ஒரு பாத்திரத்துல மொத்த அரிசியும் கொள்ற மாதிரி அளந்துட்டீங்கன்னா உங்களுக்கு குழம்பாது. ஒரு பங்குக்கு 1.5 பங்கு தண்ணி வச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. இப்ப இதுல ஒரு கப்பு ஃபுல்லா இருந்துச்சா, அந்த ஒரு கப்புக்கு தண்ணி எடுக்கிறேன் பாருங்க.
கரெக்டாக ஒரு பாத்திரம் ஃபுல்லாக எடுத்துட்டேன், ஊற்றிட்டேன். சேம் டைம் வந்து அந்த 1க்கு 1.5 தண்ணி இப்போ ஆட் பண்ணிட்டேன். இப்போ அந்த கால் கப்பு இருந்துச்சு பாருங்க, அதுக்கும் அளந்து காட்டுறேன் பாருங்க. இதுல ஒரு கால் கப்பு இருந்துச்சு அரிசி. ஃபர்ஸ்ட் அந்த கால் கப்பு இவ்வளவு இருந்துச்சு. இந்த கால் கப்பு நான் ஆட் பண்ணிடுறேன் தண்ணியை. அப்போ அந்த காலில் பாதி தண்ணி அளவு ரொம்ப முக்கியங்க. ஸோ டவுட் இல்லாம அளந்துங்க. தண்ணி அளந்தாச்சு. மோஸ்ட் ஆஃப் the peoples பண்ற மிகப்பெரிய தவறு தம் பிரியாணியில என்னன்னு பாத்தீங்கன்னா, கறியை கொட்டிடுறீங்க. கறியை கொட்டிட்டு கிண்டுறோம், பச்சை தண்ணியை மொண்டு ஊத்திடுவீங்க. அதை பண்ணவே பண்ணாதீங்க. அதனாலதான் பெரிய தவறுகள்லாம், அதாவது பெரிய தப்புனா என்னன்னா, இப்போ மசாலா ஊறி இருக்கும் கறியில, பச்சை தண்ணி ஊத்துறீங்கன்னா அது களி ஊட்ட மாதிரி போயிடும். இதே சுடு தண்ணி ஊத்துனீங்கன்னா உடனே அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். சிக்கன் பிரியாணிலலாம் இந்த தப்பு பண்ணாதவே பண்ணாதீங்க. மட்டன் கூட ஓகே, பட் சிக்கன் பிரியாணில அதை பண்ணிடாதீங்க. பீஸ் வந்து வெள்ளையா போயிடும். இருந்தாலும் நான் மட்டனா இருந்தாலும் என்ன பண்றேன்னா, இதை வந்து கேஸ்ல போடுறேன். இது சூடாகட்டும். சூடான உடனே இந்த மட்டனோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாங்க வீட்டு அடுப்புல போட்டு விடுவோம். இப்போ இந்த தண்ணி வந்து சூடாகட்டும், குறைஞ்ச கொதிக்கணும், அட்லீஸ்ட் சூடாச்சும் ஆகட்டும். சூடான உடனே நம்ம அதை பிரியாணியில ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கறி ஆட் பண்ணிட்டோம், உப்பு போட்டோம், சிம்ல வச்சு இதை வதங்கினே இருக்கு. இது வதங்கிறதுக்குள்ள நம்ம இப்போ என்னென்ன வேலை பார்த்தோம்னா, அரிசியை ஊற வச்சிருக்கோம். அரிசிக்குள்ள தண்ணியை வந்து கேஸ்ல போட்டிருக்கோம். அது கொச்சிட்டு இருக்கட்டும். அது வரையும் இது ஃபுல் சிம்ல இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா அந்த மசாலா பிளெண்ட் ஆகி பீஸோட மெர்ஜ் ஆயிட்டு இருக்கட்டும். இந்த டைம்ல நம்ம ஹாட் வாட்டர் கொண்டு வந்து இதுல ஊத்தி அந்த தண்ணி சூடாகிற அந்த கேப் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பண்றோமோ தவிர இது ஒன்றும் கம்பல்ஷன் இல்லை. ஆல்ரெடி நம்ம கிட்ட ஹாட் வாட்டர் ரெடியா இருந்தா டக்குன்னு ஊத்தி நீங்க மூடி போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ அந்த தண்ணி சூடாகிற வரைக்கும் நான் கிண்டிக்கிட்டு இருக்கேன். விட்டு அடி பிடிச்சிருங்கிறனால கிண்டுறேன். மற்றபடி வேற ஒன்றும் இதுக்கு வந்து கட்டாயம் இப்படிதான் பண்ணுங்கிறதெல்லாம் இல்லை. கறியை போடுறீங்க, கலர் வருது, எண்ணெய் விட்டுருது, உடனே சுடு தண்ணி ஆட் பண்ணிட்டோம்னாவே பர்ஃபெக்டா இருக்கும். சுடு தண்ணி ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ அந்த சுடு தண்ணியை நான் இதோட ஆட் பண்ணிடுறேன் பாருங்க. நல்லா ஆவி எப்படி பறக்குது பாருங்க. 1க்கு 1.5 தாங்க. பாஸ்மதியா இருந்தாலும் சரி, சீரக சம்பாவா இருந்தாலும் சரிங்க, 1க்கு 1.5 போதும். நீங்க கேட்கலாம், ஏங்க சீரக சம்பா சின்னதா இருக்கு அரிசி, பாஸ்மதி இவ்வளவு நீளமா இருக்கு, ரெண்டுத்துக்கும் 1க்கு 1.5ன்னு சொல்றீங்களேன்னு நீங்க யோசிக்கலாம். நான் அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமா கண்டினியூஸா பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ எங்களுடைய கணக்கு வந்து பாத்தீங்கன்னா, அந்த அரிசியோட பழைய அரிசி எதுவாக இருந்தாலும், பாஸ்மதியாக இருந்தாலும் சீரக சம்பாவாக இருந்தாலும் அதோட கணக்கு பார்த்தீங்கன்னா 1க்கு 1.5 தான் கணக்கு. இப்போ சுடு தண்ணியை ஊற்றிட்டோம். இப்போ வந்து ஒரு கொதி வர வரைக்கும் வேகமா வைப்போம். ஒரு கொதி வர வரைக்கும் வேகமா வைப்போம். கொதி வந்த உடனே 40 நிமிஷம் ஃபுல் சிம்ல வச்சிடணும், டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு.
சல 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 சலன்னு கொதிக்குதுங்களா? இப்போ சிம்ல வச்சிருங்க. ஏன்னா ரொம்ப கொதிச்சுச்சுன்னா தண்ணி எல்லாம் வெளியாயிடும், ஆவியாகி வெளியாயிடுச்சுன்னா பிரியாணியோட தண்ணி அளவு மாறிடும். ஸோ ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் ஃபுல் சிம்ல, இந்த சிம் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ஃபுல்லா சிம்ல ஒரு 40 நிமிஷம் கண்டினியூஸா இருக்கட்டும், அடியே பிடிக்காது, கறி நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ரைஸ் ஆட் பண்ணலாம். கண்டினியூஸா ஒரு 35 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் நடுவில் ஓப்பனே பண்ணல, ஏன்னா இது வந்து 1க்கு 1.5 பங்கு தண்ணி வச்சிருக்கோம், அடியெல்லாம் பிடிக்க வாய்ப்பே இல்லை. இப்போதான் நான் ஓப்பனே பண்றேன். கிட்ட வாங்க. அப்படியே சூப்பரா கொதிச்சுட்டே இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம செக் பண்ணி பார்ப்போம் கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. எப்பவுமே மட்டன் நீங்க செக் பண்ணும்போது பக்கத்துல பச்சை தண்ணியை வச்சுங்க, வச்சுக்கிட்டு அந்த தண்ணி உள்ள போட்டுருங்க. இப்போ கொஞ்சம் என் கை வந்து சூடு தாங்கும், அதனால நான் எடுத்து போடுறேன். நீங்க ஒரு கரண்டியோட கூட போட்டுங்க. பச்சை தண்ணி உள்ள போட்டுருங்க. போட்டுட்ட பின்னாடி நல்லா சில்லு நடுதா, அவ்வளோதான். எப்படி பஞ்சு மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? 30 மினிட்ஸ் டு 35 மினிட்ஸ்ல அப்படியே பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா வந்துருச்சு. இந்த ரஃப்னஸும் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஹாஃப் அன் அவர் நம்ம தம் விடும்போது அது வந்து பேலன்ஸ் ஆகிடும். ஓகே, இப்போ வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ என்ன பண்றோம் பார்த்தீங்கன்னா லெமன் ஆட் பண்ணிட்டோம். ஓகே, ஆல்ரெடி இது வடிகட்டிட்டோம். 2 லெமன் சொல்லியிருந்தோம், ரெண்டுத்துக்குமே நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன். இதுக்கு மேலே மூடக்கூடாது, மூடி போட்டு கொதிக்கக்கூடாது. லெமனை நீங்க எப்பெல்லாம் மூடி போட்டு கொதிக்க வைக்கிறீங்களோ அப்போ என்ன ஆகும்னா கசப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ கசப்பு வராமல் இருக்கணும்னா 2-3 விஷயத்த ஃபாலோ பண்ணணும். இஞ்சி வந்து தோல் சீவிட்டு தான் யூஸ் பண்ணணும். சேம் டைம் லெமனை ஊத்துன பின்னாடி மூடி போட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. தம் பிரியாணிங்கிறதுனால ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் இது ஊறுனா போதும். வடி பிரியாணினா நீங்க பயப்படவே வேண்டாம். 2 மணி நேரம் ஊறுனா கூட நீங்க வந்து அழகா பார்த்து வடிச்சிடலாம். பாருங்க, நான் என்ன பண்றேன்,
பாருங்க, சுத்தமா தண்ணி இல்லாம வடிச்சிடுறேன்.
தண்ணி கொஞ்சம் கூட இருக்க வேண்டாம். இந்த மாதிரி வடியில கொட்டி வச்சிருங்க. இப்போ அரிசியை தண்ணி வடிச்சு வச்சிருக்கேன். இந்த டைம்ல நான் போய் கொட்டாங்குச்சி கொளுத்தி எடுத்துட்டு வந்துடுறேன். இதை கொளுத்த ஆரம்பிச்சோம்னா அரிசி கொட்டுறதுக்கும் அது கொதி வர்றதுக்கும் நம்ம தம் போடுறதுக்கும் கரெக்டா இருக்கும். இது அம்மா ரெடி பண்ண சொல்லுவோம். கிட்ட வாங்க. அம்மா ஜென்ரலா கொட்டாங்குச்சி இப்படிதான் கொளுத்துவாங்க. வீட்டுல சாம்பிராணி கம்பிராணி போடுறதா இருந்தா ரெண்டா உடச்சி இது மேல வச்சிருவாங்க, அது எரியும். அதுக்கப்புறம் சாம்பலை நெருப்பை வந்து அணைஞ்ச உடனே சாம்பிராணி போடுவாங்க. இதே நான் என்ன பண்ணுவேன், பிரியாணிக்கு போடும்போது இதை இந்த மூடி மேல எரிய வச்சு எடுத்து வச்சு கொடுத்துருவாங்க. நான் அப்படியே தம் போட்டுருவேன். பாப்பா பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி வந்து நான் வடிக்கிறேன் பாருங்க. ஒரு டிராப் கூட இல்லாம வடிங்க, நல்லா இருக்கும். இப்போ நான் அரிசி இதை ஆட் பண்ணிடுறேன். அரிசி ஆட் பண்ணிட்டேன். அரிசி ஆட் பண்ண பின்னாடி சும்மா கண்ணாமண்ணான்னு கிண்டக்கூடாது. நான் இன்னும் அந்த 1 கிலோ அரிசியை நம்ம க்ளீனாக ஆட் பண்ணிடலாம். Same time கிண்டாமையும் இருக்கக்கூடாது. அது எப்படி நான் வந்து பாஸ்மதி ரைஸை போட்டால் கிண்டணுங்கிறத சொல்கிறேன் பாருங்க. இப்போ லேசாக தீயை கூட வச்சுக்கலாம் பாருங்க. போட்டு லேசாக இப்படி இப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு, இப்படி போட்டுருங்க. கண்டினியூஸாக நீங்கள் போட்டு கிண்டிட்டு இருக்க வேண்டாம். ஒரு கொதி வர வர அப்படியே லேஸ் லேசாக கிண்டி விடலாம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் சேம் ப்ராசஸ் தான், மட்டன் பிரியாணி இருந்தாலும் சேம் ப்ராசஸ் தான். சிக்கனாக இருந்தால் மட்டும் நம்ம போட்ட அதே ஸ்டேஜில் சிக்கனை போடுறீங்க. கொதிக்கிற தண்ணியை ஊற்றணும்னு ஒரு கொதி வருது. கொதி வந்த உடனே லெமனை ஊற்றிடுறோம். லெமன் போட்ட கையோட ரைஸை வந்து சுத்தமாக தண்ணியை வடித்து போட்டுடுறோம். இந்த போல் அதுக்கப்புறம் இதே மாதிரி கிண்டிக்க வேண்டியது தான். இப்படி கிண்டிக்கிட்டு வர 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி வந்து பீஸ் எல்லாம் வந்து அழகாக அட்ஜஸ்ட் ஆகிடும். இல்லைன்னா என்ன ஆகும்னா நெருக்கரிசின்னு சொல்லுவோம். நீங்கள் சரியா கிண்ட உடஞ்சிரும்னு பயந்துட்டு நீங்கள் கிண்டலைன்னா நெருக்கரிசி விழுந்துரும். ஒரு இடம் மட்டும் வேகும், ஒரு இடம் வேகாது. அந்த கிண்டுறது வந்து பத்தாம போயிடும். ஸோ இது எல்லா பக்கம் ஈவனா இருக்கான்னு பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு இந்த ஸ்டேஜில், அது என்னன்றதை காட்டுறேன் வாங்க. அரிசியே கொட்டிடுறீங்க. அரிசியை கொட்டிட்டு ஒரே ஒரு செகண்ட் இதை இறக்கிடுங்க. கீழே இறக்கிட்டு தோசைக்கல்ல வைங்க. தோசைக்கல்லை வச்சிருங்க. தோசைக்கல்லை வச்சு ஹெவியா வைங்க. நல்லா கல் சூடாகணும். கல் சூடாகி இந்த பிரியாணி கொதிக்கணும். அப்போ என்ன ஆகும், ஒரு பாயிண்ட் கூட உங்களுக்கு அடியே பிடிக்காது. இன்னும் பெஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஏற்கனவே இந்த கல்லை இன்னொரு அடுப்புல சூடா வச்சிருந்தீங்கன்னா வச்ச உடனே கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த கல் சூடாகி இந்த ரைஸை சேர்ந்து கொதிக்கும் போது அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இது ஒரு முக்கியமான டிப்ஸ், நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் ஓடுதா? இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு காரம் செக் பண்ணிடலாம். கிட்ட வாங்க, எந்த ஸ்டேஜ்னு பாருங்க. ரைஸை போட்டிருக்கோம், அரிசி தண்ணி ரெண்டும் சமமா இருக்கா? இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிடணும். ஏன்னா பத்தலைன்னா இப்போதான் போட முடியும், இன்னொரு ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா போட முடியாது. ஸோ நான் இப்போ ஆட் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக இருக்குது. 40 கிராம் கல் உப்பும் 12 கிராம் மிளகா பேஸ்ட்டும் இதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடியே எடை வச்சுங்க. மிளகா நல்ல கலர் வரக்கூடிய மிளகாவாக பார்த்து வாங்குங்க. அல்லது உங்களுக்கு அதில் ஒரு தொந்தரவு இருக்குன்னா நீங்கள் சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சக்தி மிளகாத்தூள் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எல்லா இடமும் அந்த கல் சூடாக எல்லா இடமும் கொதிக்குது பாருங்க ஈவனா. அவ்வளோதான். உப்பு காரம் செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்கு. உங்களுக்கு ஒரு வேளை பத்தலைன்னா தாராளமாக நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை கொட்டாங்குச்சி எறிகிற மூடியை போட்டு விட்டுலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருக்கு பாருங்க. இது எல்லாமே பர்ஃபெக்டாக இழுத்துரும். கண்டினியூஸாக அந்த கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நான் மூடி எடுத்து வந்து மூடி விட்டுறேன்.
தெரியுதுங்களா? அது நல்லா கொதிக்குது. கிட்ட வந்துரு. கம்பல்சரி வடி பிரியாணி, தம் பிரியாணி எது போட்டாலும் இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிக்கிற ஸ்டேஜில் மூடியை போட்டு விடுங்க. போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஆவி கண்டினியூஸாக வெளியே வரணும். ஆவி கண்டினியூஸாக வெளியே வரும்போது நீங்கள் ஃபுல் சிம்முக்கு கொண்டு போய் 20 மினிட்ஸ் விட்டீங்கன்னா அட்டகாசமாக பிரியாணி ரெடி ஆகிடும். 20 கொளுத்தும் போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக கொளுத்துங்க. நல்லா காஞ்ச கொட்டாங்குச்சா இருக்கட்டும். சின்ன சின்ன துண்டாக போட்டிங்கன்னா சீக்கிரமாக எரியும். கீழே இருக்கிற தோசைக்கல் சூடாகி மசாலா கொதிச்சு சைடில் ஃபுல்லாக ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மேலே வந்து மேலேயே எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஃபுல் சிம்மில் வச்சிருங்க. ஃபுல் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. நான் அது எந்த ஸ்டேஜுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து எந்த லிமிட்டில் வைக்கணுங்கிறத. கண்டினியூஸாக நம்ம 10:45 ஆகுது இப்போ டைமு. இந்த 10:45 டைம்ல இருந்து 11:05, அதாவது 20 நிமிஷத்துக்கு சிம்மில் வைக்கிறேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணோம்னா அட்டகாசமான ஆம்பூர் பிரியாணி ரெடி ஆகிடுங்க. ஓப்பன் பண்ணி நான் சொல்றேன் எப்படி இருக்குங்கிறது. வீடே புகமண்டலமா ஆயிடுச்சு. பட் ஒரு நல்ல பிரியாணிக்காக நம்ம இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறது தப்பே இல்லைங்க. இப்போ நம்மளுக்கு 11:05 ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? 11:05 ஆனதுனால நான் வந்து இப்போ அடுப்பை அணைச்சிடுறேன். உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 30 மினிட்ஸ் டைமுங்க. கேஸ் எரியுறது 20 மினிட்ஸும் இது ஓப்பன் பண்ணுறது ஒரு 10 மினிட்ஸாக இருக்கும். டோட்டலாக 30 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணோம்னா அட்டகாசமான பிரியாணி ரெடி ஆகிடும். இந்த நெருப்பு பாருங்க இந்த அளவுக்கு இருக்கு. இது அப்படியே இன்னொரு 10 நிமிஷத்துல சாம்பலா போயிடும். அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சில ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. மூடியை நான் ஓப்பன் பண்ணிடுறேன். கிட்ட வாங்க. மூடியை ஓப்பன் பண்ணிட்டேன். ஆவி எப்படி வருது பாருங்க. இந்த மாதிரி ஆவி வந்தாலே பிரியாணி வந்து பக்காவா வந்திருக்குன்னு அர்த்தங்க. சேம் டைம் லைட் போட்டுப்பா. கிட்ட வா. அந்த லைட் வேண்டாம், கிட்ட வா. பாருங்க, இந்த மாதிரி தள்ளி செக் பண்ணிங்க. தெரியுதா? சுத்தமா இருக்குது பாருங்க. கொஞ்சம் கூட அடிக்கடி பிடிக்காம கொள்ளாம சுத்தமா இருக்கு. பிரியாணியோட லென்த்தை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போறேன். அரிசியோட லென்த்து பாத்தீங்களா? இது வந்து என்ன ரைஸு? இந்தியா கேட்டோட ரைஸுங்க. பாருங்க, இந்த ரைஸ் வந்து ஃபுல் லென்த்துக்கு வந்துருக்கு பாருங்க. எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ரைஸ்ல செய்யணுங்கிறதுனால தான் நான் இன்னைக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இது வந்து தம் பிரியாணி மாதிரியே உங்களுக்கு ஃபீல் ஆகாது. நல்லா அழகான வடி பிரியாணி மாதிரி ஃபீல் ஆகும். மட்டனும் சூப்பராக வெந்திருக்கு. நான் உங்களுக்கு இதை பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன். நீங்கள் இதை வந்து சிக்கன் பிரியாணி மாதிரி பயப்பட வேண்டாம். இதை மாதிரி கிட்ட வாங்க. சிக்கன் பிரியாணி மாதிரி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தைரியமாக அப்படியே உடச்சி விடலாம். இந்தியா கேட் செலிப்ரேஷன் தான் நம்ம எடுத்துடணும். பாருங்கள், ரைஸு நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக வரும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. வடி பிரியாணி மாதிரியே வந்துருச்சு. ஓகே, மட்டன் பிரியாணி அடிக்கிற பாருங்க பிளேட்டு. இதான் ரொம்ப முக்கியம். ஆனால் இது தம் பிரியாணிங்கிறனால ரொம்ப பார்க்க வேண்டியதில்லை. இது ஒரு 4 பீஸ் கிட்ட வாங்க.
ஹாஃப் பிரியாணிக்கு இந்த மாதிரி 4 பீஸ் வச்சு அழகாக அடிச்சு விடலாம். வீட்லயே நீங்கள் செஞ்சாலும் சரிதாங்க. இந்த மாதிரி அழகாக ஒரு பிளேட் எடுத்து ஈவனாக சும்மா செஞ்சுட்டோன்னு இல்லாமல் அழகாக அடித்து எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தண்ணி அளவு அவ்வளோ முக்கியங்க பிரியாணியை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி தான் பிளேட் அடிக்கணும். பிளேட் அடித்து அப்புறம் வாசனை செம்மையாக இருக்குது. அந்த பிரியாணியோட வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோ மட்டன் பிரியாணி பாருங்க, சுட சுட வாழை இலையில வச்சு சாப்பிடலாம். ஓகேங்களா? சந்தோஷமா? எனக்கு எப்போ ரொம்ப சந்தோஷம்னா இந்த பிரியாணியை நீங்க சமைச்சு டேஸ்ட் பண்ணி எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுக்கும்போது தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா ஆல்ரெடி என் வீடியோஸ்ல நிறைய பேர் வந்து பிரியாணி நான் சொல்றதை அப்படியே நம்பி ட்ரை பண்ணி ஃபீட்பேக் தரீங்க பாருங்க. அப்போ எனக்கு அவ்வளோ அளவில்லாத ஒரு சந்தோஷங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடும்போது அதை நீங்க வந்து நல்லா இருக்குன்னு ரெகனைஸ் பண்ணும்போது மட்டும்தான் எனக்கு அவ்வளோ ஹாப்பி. ரொம்ப நல்லா டெம்டிங்காக இருக்க ஃப்ளேவரு. இதுக்கு ஒரு ஆனியன் பச்சடி, ஒரு 65 வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க அதை எப்படி சாப்பிடலாம், சாரி சாப்பிட்றது கூட சொல்லி தர முடியாது. வாங்க அது எப்படி இருக்குங்கிறத நான் சொல்றேன். நல்லா சுட சுட மட்டன் பிரியாணி, சூப்பராக சிக்கன் 65, சில்லுன்னு தயிர் பச்சடி வச்சுட்டோம்னா அடுத்து என்ன சாப்பிட வேண்டியதுதான். ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சேன். அது பாருங்க, மட்டன் பீஸு பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா வந்துருச்சு. ரைஸோட வச்சுங்க, எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. வெடி பிரியாணியா தம் பிரியாணின்னு கண்டே பிடிக்க முடியாது. பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த பிரியாணி செஞ்சுருந்தா நான் சொல்லுவேன், அவ்வளோ சூப்பராக இருங்க. தேங்க்யூங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் தினேஷ்.